ஐயோ, இந்த சனியை பிடிச்ச மூதேவியே இன்னும் காணோம். எப்ப பார்த்தாலும் மரமண்ட லேட்டு தான். ஐயோ, எங்க அண்ணன் வேற வீட்டுக்கு வர நேரமாச்சு. இவ எங்கதான் போய் தொலைஞ்சாலோ தெரியலையே.
நான் எங்கேயும் போகல கஸ்தூரி. நீ திட்டுறதுக்கு முன்னாடி அஞ்சே நிமிஷத்துல வந்துட்டு பாத்தியா?
லூசு உன்னை எப்ப பார்த்தாலும் லேட்டு. உனக்காக நான் எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கேன் தெரியுமா?
காத்துருக்குதா கஸ்தூரி சுகமே. கஸ்தூரி, காதல்ல காத்துட்டு இருக்குதா கஸ்தூரி சுகமே. இப்ப என்ன, நான் லேட்டா வந்ததுக்கு ஏதாவது தண்டனை தரணுமா? தண்டனை எதுக்கு நான் ரெடியா இருக்கேன். என்ன தண்டனை தெரியுமா?
ம்
இந்த கன்னத்தில் நூறு முத்தம் கொடு, இந்த கன்னத்தில் நூறு முத்தம் கொடு. இந்த தண்டனை எதுக்கு நான் ரெடியா இருக்கேன்.
ம் கண்ணத்துல தரமாட்டேன், கொட்டையில வேணா தருவேன். ஆன பத்தியம்.
கட்டையிலையா? நோ நோ, கன்னத்துல எவ்வளவு கொடுத்தாலும் தாங்குவேன். கட்டையில கொடுத்தானே என்னால தாங்கவே முடியாதுமா.
இங்க பாரு, இதே மாதிரி தொடர்ந்து நீ லேட்டாவே வந்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் ஜென்மத்துக்கு உன்கிட்ட பேசவே மாட்டேன் பாத்துக்க.
கஸ்தூரி, கோச்சுக்காத கஸ்தூரி. இன்னைக்கு காதலர் தினம் இல்லையா?
ம்
இந்த காதலர் தினத்துல என் கண்ணான கண்மணிக்கு ஏதாவது பரிசு தரணும்னு சொல்லி கடை கடையா ஏறி இதை வாங்கிட்டு வந்தேன்.
ம்
என் காதல் கண்மணிக்கு கண்ணான பரிசு.
ம்
கஸ்தூரி,
ம்
இது வெறும் வாட்ச் மட்டும் இல்ல, என் இதயம், என் இதய துடிப்பும் இந்த வாட்சினுடைய முழு துடிப்பும் ஒன்னா கேட்கும். நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, எனக்கு என்ன பரிசு தர போற?
ஏ ரமேஷ், என்னையே நான் உனக்கு பரிசா கொடுத்துருக்கேன், இதை விட வேற என்ன பரிசு வேணும் உனக்கு? இங்க பாரு, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ நானும் பிரியவே கூடாது.